திருப்பதிக்கு போயிட்டு வந்தாலே குடும்பத்துல இல்ல பொருளாதாரத்துல நல்ல ஒரு திருப்பம் ஏற்படும்னு அந்த காலம் மட்டும் இல்லாம இந்த காலம் வரைக்குமே எல்லாருமே வருஷத்துக்கு ஒரு முறையாவது எப்படியாவது சென்று வராங்க. இன்னும் ஒரு சிலர் அதற்கான காணிக்கைகளையும் சேர்த்து வச்சு புறப்பட்டு போயிட்டு வராங்க. அதுவும் அந்த கோவிலுக்கு, அதாவது திருப்பதி கோவிலுக்கு செல்றதுக்கு முன்னாடி அவங்க இருக்க விரதங்களும் அசைவம் சாப்பிடாம பயபக்தியா சென்று வரதும் ரொம்பவே வியக்கத்தக்கது. ஆனா இப்ப அந்த திருப்பதி தேவஸ்தானத்துல நடந்திருக்க ஒரு சர்ச்சை எல்லாரையுமே அலற வச்சிருக்கு அப்படின்னு தாங்க சொல்ல வேண்டும். அப்படின்னா அங்க அப்படி என்ன நடந்துச்சு, இதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படிங்கறத தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போகிறோம். ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு அவர்கள் கடந்த நூறு நாட்களுக்கு முன்னாடி தான் முதலமைச்சரா பதவியேற்றிருக்காரு. பதவியேற்று நூறாவது நாள் விழாவில இந்த திருப்பதி கோவில்ல நடக்கிற இந்த பிரசாதத்துல இவ்வளவு பெரிய ஒரு சர்ச்சை நடந்துட்டு இருக்கு, இது என்னால பொறுக்க முடியல அப்படிங்கறத சொல்லியிருக்காரு. அப்படி என்னதான் சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, திருப்பதி லட்டு இருக்கு இல்லையா, நம்ம போனாலும் சரி மத்தவங்க போனாலும் திருப்பதி போயிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னாலே அங்க இருந்து லட்டு வாங்கிட்டு வரலையா அப்படின்னு தான் கேட்போம். அப்படிப்பட்ட லட்டுல மாட்டு கொழுப்பு, பன்றி கொழுப்பு, மீன் எண்ணெய்கள் கலக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் இந்த இதெல்லாம் எங்க இருந்து கலக்குறாங்க அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டுல இருக்க திண்டுக்கல் மாவட்டத்துல இருந்து போகக்கூடிய ஒரு நெய் நிறுவனத்துல நெய் வாங்குறாங்களாம். அந்த நிறுவனத்துலதான் அந்த நெய்யோட இதெல்லாம் கலப்படம் பண்ணி கொடுத்திருக்கிறதா சொல்றாங்க. ஆனா அந்த நிறுவனமும் உங்களுக்கு மட்டும் நாங்க வந்து நெய் வந்து சப்ளை பண்ணல, இந்த தமிழ்நாட்டுல இருக்க பல இடங்களுக்கு நாங்க வந்து நெய் சப்ளை பண்றோம், இந்த செகண்ட் நாங்க எந்த மாற்றமுமே எதுலயுமே பண்ணல, நீங்க எப்ப வேணா போய் எந்த கடையில வேணா போய் எங்களுடைய பிராண்டோட நெய் வாங்கி நீங்க டெஸ்ட் பண்ணி பாருங்க, நாங்க அடிச்சு சொல்லுவோம் எங்க மேல எந்த தப்புமே கிடையாது அப்படின்னு கிறிஸ்டல் கிளியரா ஒரு வாக்குறுதி கொடுத்திருக்காங்க. அப்பனா இந்த உண்மையாலுமே இந்த லட்டுல இந்த மீன் எண்ணெய், பன்றி கொழுப்பு, மாட்டு கொழுப்புலாம் கலந்துருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு நிறுவனம் அதாவது அந்த லட்டை வச்சு ஒரு ஆய்வறிக்கை பண்ணியிருக்காங்க. அந்த ஆய்வறிக்கையில அதிகப்படியான ஃபேட் இருக்கு அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. இந்த ஃபேட் வந்து இதனால மட்டும் இல்ல, வேற மூலியமாவும் வரலாம். அதாவது சோயா எண்ணெய், பாமாயில், இது மாதிரியான கண்டென்ட் இருக்கலாம் அப்படின்னு ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க. இன்னொரு நிறுவனம், அதாவது அந்த ஆய்வறிக்கையில இன்னொரு நிறுவனம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த எண்ணெய்கள்லாம் கலக்க கலக்கப்பட்டிருக்கு அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. இதுல என்ன அரசியல் இருக்கு, இது உண்மைதானா அப்படிங்கிறத சிபிஐ உள்ள வந்துதான் விசாரிக்கணும் அப்படிங்கிறதையும் ஒரு சில தரப்புகள் சொல்றாங்க. ஜெகன்மோகன் ஆட்சியில இருந்தப்ப சந்திரபாபு மேல ஏகப்பட்ட புறா புகார்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. அவரை ஜெயிலையும் போட்டிருக்காரு. அவருடைய குடும்பத்தை பத்தி பேசுறது, அவதூறா பேசுறது, இது மாதிரியான செயல்கள்லையும் அவர் ஈடுபட்டதா சொல்லியிருக்காங்க. அதற்கு ரிவெஞ்சா தான் இவர் இப்படி சொல்றாரு அப்படிங்கிற குற்றச்சாட்டும் வந்திருக்கு. உண்மையிலேயுமே இந்த பிரசாதமா கொடுக்கக்கூடிய இந்த லட்டுல இந்த மாட்டு கொழுப்பு, பன்றி கொழுப்பு மற்றும் மீன் எண்ணெய்கள் கலக்கப்படுவது மக்கள் மத்தியில ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு அப்படிதாங்க சொல்ல வேணும். அது மட்டும் இல்லாம இன்னும் முக்கியமான விஷயம் என்னன்னா, வருஷத்துக்கு ஒரு வாட்டியாவது இந்த திருப்பதி கோவில்ல இருந்து நகைகள் திருட்டு போகுது அப்படிங்கிற கம்ப்ளைண்ட்டும் முன்வைக்கிறாங்க. அது யார் மேல அப்படின்னா, இதற்கு முன், அதாவது ஜெகன்மோகன் வர்றதுக்கு முன்னாடி இருந்த சந்திரபாபு அவர்கள் ஆட்சி காலத்துல இருந்தபோது இது மாதிரியான நகைகள் எல்லாம் திருட்டு போயிருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை? மக்கள் நம்பிக்கையோடு பயபக்தியா விரதம் இருந்து அசைவம் சாப்பிடாம சுத்தபத்தமா அவ்வளவு நேரம் காத்திருந்து திருப்பதி ஏழுமலையான தரிசி